சமூக நீதி காக்கின்ற இந்த மண்ணில் சாதிய வேறுபாடுகளை களைவதற்காகவும் ஆணவ படுகொலையை தடுப்பதற்காகவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் ஒன்றிய அரசும் எப்படி SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கிறதோ அதை போலவே ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கேட்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தொடர்ந்து தமிழகத்தில் களமாடி வருகிற, சட்டப்பணி ஆற்றி வருகிற எங்களுடைய மூத்த வழக்குரைஞர் ஐயா பாப்பா மோகன் அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பார்.
நெல்லையிலே பொறியாளர் கவின் ஒரு பட்டதாரி மட்டுமல்ல, ஆண்டுக்கு 12 லட்சத்துக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒருவர்.
பாஸ் கொஞ்சம் லைட்டாக.
அவர் ஒடுக்கப்பட்ட சாதியை கடந்த சார்ந்துள்ள ஒரே காரணத்திற்காக பள்ளி காலத்திலிருந்து 6 ஆண்டுகளுக்கு மேலாக சுபாஷினியோடு பழகி அது காதலாக வளர்ந்திருப்பதை படங்கள் இன்றைக்கு சமூகத்தில் காட்டிக் கொண்டிருக்கின்றன. அந்த இளைஞனை திட்டமிட்டே வரச் சொல்லி அவனை அழைத்து சென்று ஏற்கனவே சதித்திட்டம் போட்டு அந்த இடத்துல வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். உடலிலே 30க்கும் மேற்பட்ட வெட்டு காயத்தை நாம் இன்றைக்கு போஸ்ட்மார்ட்டம் பார்க்கிறோம். இந்த சாதி ஆதிக்க படுகொலைக்கு காரணமானவர்கள் பெற்றோர்கள் மட்டுமல்ல, எங்களை பொறுத்த வரையிலும் சட்டம் சொல்கிறது. அந்த சட்டத்தின் பிரகாரம் அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்ட நிர்வாகம் பொறுப்பேற்க வேண்டும். அது மட்டுமல்ல, மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய மானிட்டரிங் கமிட்டி, இந்த ஸ்டேட் விஜிலன்ஸ் கமிட்டியுடைய தலைவரே தமிழகத்தின் முதல்வர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான். உங்கள் தலைமையில் அமைத்திருக்கக்கூடிய மாநில அந்த கண்காணிப்பு குழு ஜனவரி மாதமும் ஜூன் மாதமும் கூட வேண்டும், இதை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும். அதே போல் மாவட்டத்தில் விஜிலன்ஸ் கமிட்டி இருக்கிறது, அதே போல் ஆடியோ இருக்கிறது. அது மட்டுமல்ல, நோடல் ஆபீசர்ஸ் சமூக நீதிக்காக போராடி கொண்டு இருக்கிற இந்த கட்டத்திலே தொடர்ந்து 22 ஆண்டுகளுக்கு மேலாக இது போன்ற ஆணவ தொடர்ந்து சொன்னால் அது அரசுக்கு அவமானம், சமூக நீதி பேசக்கூடிய ஆட்சியாளருக்கு அவமானம். ஆகவேதான் இந்த படுகொலைக்கு பின்பாவது அந்த சட்டத்தை முறைப்படி அமல்படுத்த வேண்டும். சட்டத்திலே கூறப்பட்டிருக்கிறபடி எங்கெல்லாம் அங்கிருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆபத்து இருக்கிறதோ அது அட்ராசிட்டி ஜோன்ஸ் என்று அறிவிக்க வேண்டும். நெல்லை மாவட்டத்திலே நாங்குநேரிலே அந்த மாணவன், ஒடுக்கப்பட்ட மாணவன் நன்றாக படிக்கிறார் சொன்ன காரணத்திற்காக வீடு போட்டு வெட்டப்பட்டார். புதுக்கோட்டையிலே நாம் தொடர்ந்து பார்த்தோம், அங்கே வேங்கைவயல், வடகாடு, அது மட்டுமல்ல இப்போது தொடர்ந்திருக்கிறது. ஆகவே இதற்கெல்லாம் காரணம் நாம் உச்சநீதிமன்றத்திலே காட்டப்பட்டிருக்கிற வழிகாட்டுதல் வெறும் சட்டத்தில் வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் அதை கொடுத்தார்கள். என்று கேட்டால் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே 3 என்று சொல்லக்கூடிய பிரிவிலே 1 மற்றும் உபப்பிரிவு 2 இருக்கிறது. இந்த இரண்டிலேயுமே வன்கொடுமை பற்றி இருக்கிறதே தவிர மாஸ் மர்டர்ஸ், மாஸ் ரேப் என்று சொல்லக்கூடிய வகையில் மட்டுமல்ல, ஆணவ படுகொலைக்கான தனிப்பிரிவு கிடையாது. ஆகவேதான் நாம் இன்றைக்கு அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வேண்டும் என்று கேட்டிருந்தால் சட்டம் வரவில்லை. 242வது லா கமிஷன் இதற்காகவே நமது மாநில அரசாங்கத்தையும் ஒன்றிய அரசாங்கத்தையும் வலியுறுத்தியது. ஒரு இதுபோல தனிச்சட்டம் வேண்டும் என்று கேட்டது, ஆனால் கொண்டு வரவில்லை. ராஜ்யசபாவில் மட்டும்தான் இதற்கான சட்டத்தை அன்றைக்கு முன்வைத்தார்கள். ஆனால் 2012க்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் சட்டத்தை ஒன்றிய அரசு அமல்படுத்தவில்லை. ராஜஸ்தான் போன்றிருக்கிற மாநிலத்திலே சட்டம் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி 2016 தேர்தல் அறிக்கையிலே இதற்கென்று தனியாக பிரிவு கொடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனிச்சட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால் 2019க்கு பின் 21 கூட மீண்டும் வாக்குறுதியை கொடுத்தார்கள். ஆனால் 4 ஆண்டு காலம் ஆகியும் கூட தனிச்சட்டம் இல்லாத காரணத்தினால் தான் இது போன்ற படுகொலை நடக்கிறது. ஆகவே எங்களுடைய வழக்கறிஞர் சங்கம், சமத்துவ சங்கம், ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம், இந்திய வழக்கறிஞர் சங்கம் போன்ற 4 பெரும் அமைப்புகள் இன்றைக்கு இந்த பிரச்சனையை தமிழக முதல்வருக்கு அமைக்கின்றோம். நீங்கள் கள்ளக்குறிச்சியிலே சாராயம் குடித்தவருக்கு 10 லட்சம் தருகின்றீர்கள். நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் போக வேண்டிய இடமே அந்த பொறியாளருடைய வீட்டுக்கு போய் அவர் பெற்றோரை சந்தித்து இதற்கு தமிழ்நாடு இன்றைக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். அந்த அடிப்படையில தான் அஜித் குமார் எப்படி நீங்கள் கேட்கிறீர்களோ அதே போல் சமூக நீதி ஆட்சி என்று சொன்னால் வருகின்ற இந்த சட்டமன்ற தொடரிலேயே தனிச்சட்டத்தை உருவாக்குவதற்கு முன்மொழிவு செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் கேட்கிறோம். அதைத்தான் இன்றைக்கு மதிப்புக்கு மரியாதைக்குரிய திருமா அவர்கள் நேற்று பேசுகிற போது வலியுறுத்தி சொன்னார்கள். எல்லோரும் கேட்கிறோம், இடதுசாரிகள் கேட்கிறோம், ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பாக கேட்கின்றோம், இதை நீங்கள் செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆணும் பெண்ணும் விரும்புவது என்பது it's a matter of right of privacy என்று சொல்லக்கூடிய KS Puttaswamy versus Union of India கேஸிலே சொன்னதை 2020ஆம் ஆண்டு Fali Nariman Lachhubai versus state of Karnataka வழக்கிலே வலியுறுத்தி சொன்னார். சட்டமன்ற தீர்ப்பு, சட்டங்கள் எல்லாம் இருந்தும் கூட இது போன்ற கேவலமான ஒரு சாதியத்தை வைத்துக் கொண்டு என்பது அம்பேத்கர் சொன்ன வார்த்தை தான். ஒரு மனிதன் ஒரு ஓட்டு என்று மாறி ஒரு மனிதன் ஒரு மதிப்பு என்று மாறுகிற வரை சமத்துவம் வராது. அந்த சமத்துவத்துடைய முதல் படியே காதல் திருமணம் தான். ஆகவே காதல் திருமணத்தை ஆதரிப்பது மட்டும், பேசுவது மட்டுமல்ல, சட்டத்தை இயற்றி காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் பொறுப்பேற்க என்பதை இந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வலியுறுத்துகின்றோம். அப்படி இல்லை என்று சொன்னால் தமிழக அரசாங்கத்திற்கு எதிராக சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் நீதிமன்றத்திலே வழக்கு போடும் என்பதையும் சேர்த்து நமக்கு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த 70 80களில் பிறந்தவர்கள் தான் அந்த சாதிய மனநிலையில பயணம் பண்றாங்கன்னு சொல்லப்பட்ட காலகட்டத்தை தாண்டி 2000ல பிறந்தவர்களும் தற்போது கத்தியோட ரோட்ல வந்து சாதிய மனநிலையில கொலை செய்யக்கூடிய அளவுக்கு மாறி சாதிய சங்கங்கள் தான் காரணமா இருக்கா, இல்ல வேற என்ன பிரச்சனை, சமூகத்துல என்ன பிரச்சனையா இருக்கு?
2000 ஆண்டு காலமாக உருவாக்கப்பட்டது அம்பேத்கர்.
இல்ல எங்க இடத்துல தடுக்க தவறிட்டாங்க,
சாதி என்ன சொல்ற, சாதி என்பது ஒரு மனோநிலை, மென்டல் ஆட்டிடியூட், டிசீஸ். மூளையை சுற்றி கட்டப்பட்ட ஒரு கழிவு. இந்த கழிவை போக்குவதற்கு அம்பேத்கர் சொன்னதான் கல்டிவேஷன் ஆஃப் மைண்ட் என்று சொல்கிறார். மனதை பண்படுத்த வேண்டும். தலித்துகள் மட்டுமல்ல, தலித் அல்லாதவர்களுக்கு இருக்கிற கடமை இது. அரசியல் சாசனத்திலே சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதும் அனைவருக்கும் சம வாய்ப்பு என்று சொன்னால் அதை அனைவரிடத்திலேயும் உருவாக்க வேண்டிய பொறுப்பு அரசு. ஆனால் அரசாங்கம் சட்டம் போடுகிறதே தவிர, ஒரு ஆணையம் அமைக்கிறதே தவிர நடைமுறையிலே நடைமுறைப்படுத்தவில்லை. அதுதான் காரணம். ஆகவே அரசு இதை சரியாக செயல்படுத்தினால், கோகுல்ராஜ் வழக்கிலே அரசாங்கம் தாங்கி போராடி வெற்றி பெறவில்லை, எங்களை போன்றிருக்கிற வழக்கறிஞர்கள் தான் போராடி வெற்றி பெற்றுக் கொடுத்தோம். மேட்டுப்பாளையத்திலே டபுள் மர்டர் சொன்னால் வர்ஷிப்பிரியாவிலே அந்த வழக்கிலும் எங்களை போன்றிருக்கிற வழக்கறிஞர் தான் போராடி தவிர அரசாங்கம் அல்ல. ஆகவேதான் நமக்கு தேவை சமூக நீதி என்பது சமத்துவத்தை அடைவதற்கான முதல் படி. அந்த சமூக நீதிக்கான முதல் படி காதல் திருமணம் அம்பேத்கர் சொன்னது. ஆகவே இதை உள்ளார்ந்து எடுக்காவிட்டால், ஏற்கனவே கவிஞர் அறிவுரை சொன்னதை போல வீசும் காற்று சாதி என்று சொன்னால் அது கண்டிப்பாக கேவலமாக கொண்டு அதை திருத்துவதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் சட்டப்படியும் களத்திலும் இந்த அமைப்புகள் போராட வேண்டும்.